ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் இருபத்தேழாவது வார கரு வளர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாவது ட்ரைமஸ்டரில் இறுதி வாரத்தில் இருக்கீங்க. இப்போ இந்த வாரத்தில் உங்கள் குழந்தையோட தலை கீழ்ப்பக்கம் நோக்கி இறங்கியிருக்கலாம். குழந்தையோட அசைவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த வாரத்துலேருந்தே குழந்தையோட அசைவுகளை கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். குழந்தையோட கண் இமைகள் உருவாகி இருக்கும். குழந்தையை சுற்றியுள்ள நிழல்களையும் அதனால் பார்க்க முடியும். உங்கள் குழந்தை வந்து உங்கள் குரலோட அடையாளத்தை காண ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் அம்மாவோட குரல் என்ன அப்படின்றது. குழந்தையோட உறுப்பில் வந்து சிறிய நுரையீரல், கல்லீரல்கள், அது மாதிரிக்கு நோய் எதிர்ப்பு மண்டலமெல்லாம் உருவாக ஆரம்பிச்சிருக்கும். குழந்தையோட எடையும் அவங்களுக்கு கொழுப்பும் வந்து அதிகரித்திருப்பாங்க. இந்த வாரத்தில் அவங்களோட கொழுப்பு வந்து பதினஞ்சு சதவீதம் இருக்கும். இந்த வாரத்தில் அவங்களோட இதய துடிப்பு வந்து வலுவாக இருக்கும். இந்த வாரத்தில் குழந்தை வந்து முப்பத்தாறு சென்டிமீட்டர் வரை இருக்கலாம். அவங்களோட எடை வந்து எண்ணூற்றம்பது முதல் தொள்ளாயிரம் கிராம் வரை இருக்கும். இந்த வாரத்தில் குழந்தைக்கு வந்து பகல் எது இரவு எது அப்படின்றத கண்டறிய முடியும். மூளை வளர்ச்சி இறுதி கட்டத்தில் இருக்கும். குழந்தை தூங்கும் போது நீங்களும் தூங்குனீங்கன்னா, அதாவது அசைவுகள் இல்லாதப்ப நீங்கள் தூங்கும் போது உங்களுக்கு ஆரோக்கியத்தை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, மூச்சு திணறல் ஏற்படும். கர்ப்பப்பை வளரும்போது அது மார்பகத்தில் மீது ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அதனால் வந்து சுவாச பிரச்சனை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தொப்பை வந்து அதிகரிக்கிறதுனால கணுக்காலிலும் கையிலையும் வீக்கம் ஏற்படலாம். இதை வந்து எடிமான்னு சொல்லுவாங்க. இது எதனால் ஏற்படுதுன்னா, அதிக ரத்த ஓட்டம் பாயிறனால கர்ப்பப்பையில் அழுத்தத்தை ஏற்படுத்தி வந்து திரவம் வந்து அங்கங்கே தக்க வைக்குது. வயிற்றில் வந்து தோல் விரிவடையிற காரணமாக நமைச்சல் ஏற்படும். ஒரு விதம் நமைச்சல், அது மாதிரிக்கு ஸ்ட்ரெச் மார்க்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிக்கு வறண்ட சருமத்தில் ஸ்ட்ரெச் மார்க் ஏற்படுறதுனால நமக்கு அரிப்பு ஏற்படும். இதுக்கு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். சோர்வு அதிகமாக காணலாம். அது மாதிரிக்கு நைட்டு தூங்குவதற்கு முன்பு வெது வெதுப்பான நீரில் குளிச்சுட்டு தூங்குனீங்கன்னா தூக்கம் நல்லா வரும். இடுப்பில் ஒரு வித அழுத்தம் ஏற்படும். அது மாதிரிக்கு கீழ் முதுகில் வலி ஏற்படும். அடி வயிற்றில் தசைப்பிடிப்பு கூட ஏற்படலாம். வெள்ளைப்படுதல் ஏற்படும். வெள்ளைப்படுதல் வந்து ஒரு வித நிறமாற்றமோ ஸ்மெல்லோடு வந்துச்சுன்னா அது ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். அதனால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். நார்மலாக வந்துச்சுன்னா அது நார்மல், ஒன்றும் பண்ண தேவையில்ல. அது மாதிரிக்கு சிறுநீர் இப்போ கழிக்கும் போது ஒரு வித வலி இருந்துச்சுனாலும் யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். அதையும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். மலச்சிக்கல் ஏற்படும் இந்த சமயத்தில். அது மாதிரிக்கு தோல் நிறத்தில் மாற்றங்கள் காணப்படும். ஏன்னா ஹார்மோன் செயல்பாடுகள் மாற்றத்தின் காரணமாக முகத்தில் வந்து கருப்பும் கழுத்தில் கருப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது குழந்தை பிறந்த பின்னாடி நமக்கு இந்த பிளாக் மார்க்ஸ்லாம் மாறிடும். தினமும் பன்னெண்டு டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு சிறுநீர் தொ தொற்று ஏற்படாமல் பார்த்துக்கணும். இந்த டைமில் மன மலச்சிக்கலும் இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறதுனால மலச்சிக்கலும் இல்லாமல் இருக்கும். காய்கறிகள், தேவையான கீரைகள் எடுத்துக்கோங்க. அது மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. நட்ஸு அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரிக்கு எடுக்கும்போது குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரிக்கு வந்து இரும்பு சத்து மாத்திரையும் கால்சியம் மாத்திரையும் விட்டமின் டி மாத்திரையும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.